ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாருங்கள் Meeshoவில் பர்ச்சேஸ் பண்ண திங்ஸை தாங்க review பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வாங்கின திங்ஸில் எது நல்லா இருந்தது நல்லா இல்லைன்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் இதுவாக இருந்ததுன்னா இந்த review பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாங்க. நான் எல்லா திங்ஸும் Meeshoவில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன்னா சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. பட்டு சில நேரம் தான் சொதப்பல் ஆகிடும். அந்த சொதப்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த செட்டில் லிப்ஸ்டிக் மட்டும்தாங்க சொதப்பலாச்சு. மற்றபடி ஐலைனர் வந்து நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஐ ஷேடோவும் சூப்பராக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் இந்த சம்மர் டைமுக்கு குழந்தைங்களுக்கு ஃப்ராக் மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஃப்ராக் ரெண்டு பேருக்கும் வாங்கி கொடுத்தேங்க குழந்தைங்களுக்கு. சூப்பராக இருந்தது ஃப்ராக்கும். பட் சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக வந்திருந்தது சின்ன பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு கரெக்டாக வந்திருந்தது. ஸோ இது குவாலிட்டி வைஸ்லேயும் சூப்பராக இருந்தது ரெண்டு ட்ரெஸ்ஸும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃப்ராக் வாங்கியிருந்தோங்க ஒயலட் கலர்லேயே மேட்சிங்காக எங்கே போனாலும் போடணுன்றதுக்காக. ஸோ அந்த ஃப்ராக்கும் சூப்பராக சூப்பராக செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இந்த ஃப்ராக் உங்களுக்கு வேணும்னா Meeshoவில் தேடி கண்டுபிடிச்சி ஆர்டர் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருந்தது, நல்லா ரிச் கொடுத்ததுங்க, செம்ம ஹேண்ட்ஸமாகவும் இருந்தது. ஸோ அந்த ஃபோட்டோவை நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். உண்மையிலே எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இருந்ததுன்னா எனக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இதுக்கு நான் லூஸ் ஸ்டிச் இருந்தது. ஸோ லூஸ் ஸ்டிச் பிடிச்சேன் டபுள் எக்ஸ்எல் வாங்கினனால. பெல்ட்டு சென்டரில் அட்டாச் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி ப்ளைனாக தான் வந்தது. ஸோ நானே வீட்டில் மிஷின் வச்சுட்டு இருந்தனால ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நம்மளுக்கு இயரிங்கு அந்த டாப்ஸ்லாம் வேணும் அப்படின்னாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு டாப்பும் ரெண்டு ஃப்ராக் மாதிரி வாங்கியிருந்தேன் ஒயலட் கலர்லேயே. அந்த டாப்க்கு ஷாலும் தனியாக வாங்கியிருந்தேன். ஸோ மேட்சிங்காக பார்த்து இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் ஒயலட் கலர் ஃபேமிலி ஆகணுன்ட்டு ஒயலட்லேயே பார்த்து வாங்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா necklace, earring, hand ring and எல்லாமே அதாவது சேர்ந்து வந்திருந்ததுங்க. நாலு திங்ஸு இயரிங்கும் சேர்த்து. ஸோ அது எல்லாமே வாங்கியிருந்தோம். இதுவும் குவாலிட்டி குவாலிட்டி வைஸில் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ பெஸ்ட்டு. இது மாதிரி நீங்கள் வாங்கணுன்னா Meeshoவில் இருக்குது. ஸோ வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. கையிலையும் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்புறம் நான் லாஸ்ட்லேயும் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் பண்ணுங்கள். நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்தது சொல்லுங்கள், இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. ஸோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. கண்டிப்பாக Meeshoவில் ஆர்டர் பண்ணி வாங்கணுன்னா என்னுடைய இந்த ரிவ்யூ சின்ன ரிவ்யூவை பார்த்துட்டு வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.